நம்ம ஹோட்டல்லேருந்து நான்வெஜ் எல்லாம் வாங்கும்போது கூட இந்த ஒயிட் கலர் சாஸ் மயனேஸ் கொடுப்பாங்க. இது நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு விஷயமா இருக்குது. இது எப்படி செய்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இது வந்து பச்சை முட்டை, நிறைய ஆயில், ஃப்ளேவர் இதெல்லாம் சேர்த்து அடிக்கும் போது நம்மளுக்கு மயனேஸ் கிடைக்குது. இது வந்து ஹெல்த்துக்கு ரொம்பவே ஒரு கெட்ட விஷயம். இதில் அதிகப்படியான ஃபேட் இருக்குது. அது மட்டும் இல்லை, இதில் பச்சை முட்டை சேர்த்துருக்கிறதால அதிக நேரம் வெளியில் வச்சிருந்து சாப்பிடும்போது ஃபுட் பாய்சனாக நிறைய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ஹெல்தியர் வேர்ஷனாக வீட்லேயே எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் பன்னீர் சேர்த்துக்கிறேன். பன்னீரில் நிறைய புரோட்டீன், கால்சியம் எல்லாம் இருக்குது. இது கூட 3 பல்லு பூண்டு, கொஞ்சம் பெப்பர், 1/4 ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் சர்க்கரை, கொஞ்சம் லெமன் ஜூஸ், ஒரு 3 ஸ்பூன் தண்ணி, இதெல்லாம் சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா வீட்லேயே ஹெல்தியான protein-rich mayonnaise ரெடி.
இது போல் நிறைய useful tips தெரிஞ்சுக்க கீழே ஃபுல் வீடியோ டேக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.